கழிவுகளை அகற்றுறதுக்கு டஸ்ட்பின்னை போல ஒரு கேவலமான மெத்தட் இல்லை. அப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன நிறுவன் எவ்வளோ விஷயம் இருக்குது, என்ன பேக்கதை வந்து பரவுறீர்கள், அப்போ எவ்வளோ டஸ்ட்.
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா, அதை தவிர பிரதேச சபை தவிசாளர்கள், கௌரவ பிரதேச சபை தவிசாளர்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை ஒன்று போனது, இந்த குப்பை பிரச்சனை.
வடிவாக கேளுங்க, இந்த காணொளி மிக மிக முக்கியம். என்னென்னு சொன்னால் இதை பற்றி வேறு ஒருத்தன் கதைக்கவும் மாட்டான். வெங்கட ஜனம் என்ன செய்யுமெண்டா, சாப்பிட்றதையும் கொண்டு அதுக்குள்ளே போடும், லஞ்சீட்டை கொண்டு போய் போடும், பிள்ளைகளுக்கு மாத்திர டயப்பர் ஐட்டங்கள், பம்பர்ஸ், அதே மாதிரி இந்த பெண்கள்கிட்ட மாதவிலக்கு சம்பந்தமான எல்லா கழிவுகளையும் கொண்டு ஒண்டா போட்டு, இலங்கையின் மிகவும் சுத்தமான நகரம் என்று சொல்லி ஜனாதிபதி விருது பெற்ற ஒரு நகரம். அங்கே ஒரு public health inspector P H I Nimal என்று சொல்லப்படுற ஆள் நிறைய டஸ்ட்பின் அல்லது ஒரு இடத்தை கொண்டு வந்து குப்பைகளை வைக்கிறது, நாங்கள் அந்த இடத்தை மேக்சிமம் நார் அடிக்கிற ஒரு செயல். உதாரணமாக பார்ப்போம்.
முதலாவதாக ஏரியாண்ட மேப்பை எடுத்து என்ன செய்ய வேணுமெண்டா ரூட் மேப் போட வேணும். அந்த பிரதேச மக்களை கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க, இங்கே எல்லாரும் வாங்க, அந்த சந்தையிலேருந்து வாங்க, இந்த வாசலக்காரர் எல்லாரும் வாங்க, சரி நாங்கள் ஒரு டிராக்டர் ஒன்றை உங்களோட பிரதேசத்துக்கு விடுறோம், அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுக்கலாம் படிவா பேக். அந்த பேக்கில் அவர்கள் உக்க முடியாத கழிவுகளை கட்டி வைக்கணும். ஏன்னு சொன்னால் குப்பையை சும்மா சந்தி சந்தியாக டஸ்ட்பின்னை வச்சு எங்கட சனம் மாற போகிறது இல்லை, எங்கட சனம் கொண்டு வந்து வெளியில தான் போடும். இது வந்து ஸ்ட்ரிக்டான ஆர்டராக வந்துட்டு அதுக்கு பிறகு சிங்கப்பூர் இவ்வளவு நீட்டாக இருக்கின்ற காரணம் சட்டம், தண்டனைகள் சட்ட கோவையில் அல்லது தொல்லைகள் சட்டத்தில் நிறைய சட்டங்கள் இருக்குது. குப்பைகள் கொட்டுற நுழம்பு தடை சட்டம் என்றால் அதுக்கு இரு நோட்டீஸ்கள் கொடுக்கணும், பிறகு விரும்பினா இன்னும் ஒரு நோட்டீஸ், அதுக்கு இடையில நுழம்பெல்லாம் பறந்துடும். வேறு வேறு சட்டங்கள் இருக்குது. சின்ன பையனாலும் ஒருக்கா கோர்ட்ஸுக்கு இழுத்து போட்டு விடணும். கழிவுகளை தரம் பிரித்து எடுக்கிறீர்கள், ஓகே, எடுத்து போட்டு என்ன செய்கிறீர்கள்? எல்லாத்தையும் கொண்டு போய் ஒன்றா தானே ஏற்றி கொண்டு போகிறீங்க. ஏற்றுற சனமே யோசிக்கும்போது என்ன எங்கள்கிட்ட பிரித்து பிரித்து எடுத்து போட்டு ஒரு போல இவங்களையும் கொண்டு விற்க போகிறாங்களோ எங்கேயுமே தான் யோசிக்குது. அதால் கொண்டு போயும் தரம் பிரித்து அதுக்குரிய பிளான்ட்டுகள் இருக்குது. முந்தி பிள்ளை. வணக்கம் மக்களே, இது ஒரு முக்கியமான காணொளி. இந்த காணொளி கட்டாயம் ஒவ்வொரு மனுஷர்கிட்டையும் போய் சேரணும். முக்கியமாக இலங்கையில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்கள்ட்டையும் போய் சேரணும்னு நினைக்கிறேன். விஷயம் என்னென்னா, நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா, அதை தவிர கௌரவ பிரதேச சபை தவிசாளர்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை ஒன்று போனது, இந்த குப்பை பிரச்சனை. இந்த குப்பை யார் அகற்றுறது, இந்த குப்பை பிரச்சனை என்னென்னு தீர்க்கலாம்னு சொல்லி பரஸ்பர வாக்குவாதங்கள் போனது. அதாவது ஒரு கருத்தொன்று சொல்லப்பட்டது அந்த இடத்துல கௌரவ உறுப்பினர்களால். என்ன சொல்லப்பட்டதுண்டா, யாழ்ப்பாணத்துக்கு அங்கால போய் பாருங்கோ என்ன மாதிரி குப்பை அகற்றல் இருக்குது என்று சொல்லி ஒரு கதை ஒன்று கதைப்பட்டது. இந்த குப்பைகள் ரோட்டு நீளம் குப்பை, ஒரே குப்பை, எங்கே பார்த்தாலும் குப்பை, கண்ட கண்ட இடத்த சனம் எறியுது, டஸ்ட்பினுக்கு கொண்டு வந்து பம்பர்ஸுகள் டயப்பர்கள் அந்த பேக்குகளை கொண்டு வந்து எறியுது, ஒரே நாரி போய் கிடக்கின்ற மாதிரி ஒரு துணிப்பட ஒரு கதை ஒன்று போனது. எனவே இதை சம்பந்தமாக ஆக்கப்பூர்வமாக ஒரு முடிவுகள் எடுக்கப்பட இருக்குது. இந்த அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ற தலைமையில் கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி ஒரு வேலை திட்டம் ஒன்று செய்யப்படுது. அதில் இலங்கைன்ற ஒவ்வொரு ஒரு விஷயமாக பார்த்து க்ளீன் பண்ணப்படுது, பார்க்க தெரியுது. அதில்
இந்த குப்பை அகற்றலும் ஒரு முக்கியமான விஷயம். இந்த காணொளியில் நான் சொல்ல போகிற விஷயங்கள் மிக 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 முக்கியமானவை. எனக்கு தெரிஞ்ச சில சில டெக்னிக்ஸ் சொல்ல போகிறேன். முக்கியமாக எங்களோட யாழ் நகரத்துக்கு என்ன திட்டம் சரி வரும், இதை பற்றியெல்லாம் கதைக்க போகிறேன். ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. தேவையென்றால் உங்களுடைய பக்கத்திலையும் நீங்கள் இந்த காணொலியை எடுத்து போடலாம். நான் கொப்பிரைட் அடிக்க மாட்டேன். இது சமூகம் சார்ந்த ஒரு நோக்கமுடைய ஒரு காணொளி. உங்களுடைய ஆக்களின் பிஹேவியரை மனப்பாங்க மாத்திர மாதிரியான ஒரு காணொளி. அப்போ ஒவ்வொரு ஆளுக்கும் போகணும்னு யோசிக்கிறேன். நேர விஷயத்துக்கு வரேன். கழிவண்டா முதல் என்னன்னு பார்ப்போம். என்ன கழிவு? கழிவண்டா நீங்கள் கணக்கு யோசிச்சு கொண்டு இருப்பீங்க. எனக்கு கழிவாக உள்ள ஒரு விஷயம் இன்னொரு ஆளுக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்கும். ஓம் தானே? நான் தேவையில்லைன்னு வச்சிருக்கிற வீட்டு ஒரு பழைய ரேடியோ இன்னும் இன்னொரு ஆள் வந்து கொள்வனை செய்து கொண்டு போகிறார். நான் தேவையில்லைன்னு சொல்லி வச்சிருக்கிற பல்புகள், சுட்ட பல்புகள், கம்பியல், பழைய இரும்புகள் இன்னொரு ஆள் தேவைன்னு சொல்கிறேன். இப்போ கழிவுக்கு வரவழக்கணம் என்னண்டா, குறித்த நேரத்தில் குறித்த இடத்துல தேவையற்ற பொருட்கள் தான் கழிவு. அது இன்னொரு நேரம் இன்னொரு இடத்துல இன்னொருக்கு தேவையாக அமையும். இந்த கழிவண்டா என்ன வரவழக்கணம்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கொள்ளுங்க. என்னோட அடிப்படை கன்செப்ட் இதுதான். குறித்த நேரத்தில் குறித்த இடத்துல தேவையற்ற பொருட்கள். குப்பைன்னு சொல்லி நாங்கள் எல்லாத்தையும் கூட்டி எறிகிறோம். எங்களோட வீட்டுக்கு பக்கத்து ஒரு அப்பு இருக்கிறார், அதை வடிவாக கூட்டி பசலையாக்கி கொண்டே தோட்டத்துக்கு போடுவார். அவருக்கு அது தேவையான பொருள், அவர் அதை காசாக்குறார். நாங்கள் அதை எரிச்சு போட்டு போகிறோம். சரி, இந்த கழிவு அகற்றுறதுல நெட்டுக பிரச்சனை. எங்களோட நாட்டில் கழிவு அகற்றலண்டு ஏதாவது சொன்னால் பிரதேச சபைகள் அந்த இடத்துல இருக்கிற உள்ளூராட்சி மன்றங்கள் என்ன செய்யுமெண்டா, முதலாவதாக எல்லாரும் சேர்ந்து எடுக்கிற முடிவு, சரி நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்தை சொல்லுங்க, நாங்கள் டஸ்ட்பின் வைக்கிறோம் ரெண்டு முதல்ல ஒரு டஸ்ட்பினை வைப்பேன். வடிவாக கேளுங்க, இந்த காணொலி மிக மிக முக்கியம். என்னென்னு சொன்னால் இதை பற்றி வேறு ஒருத்தன் கதைக்கவும் மாட்டான். இப்போ எங்களோட தொழில் சார்ந்து நிறைய பேருக்கு அந்த அறிவு இருக்கும். ஆனால் எல்லாரும் யூடியூப் சேனல் இல்லை தானே. அப்போ அவர்கள் அந்தந்த மக்களுக்கு சொல்லுவார்கள். நான் இந்த எல்லா இடமும் இந்த உலகம் முழுக்க போகணும்னு யோசிக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச இந்த அறிவு. அப்போ டஸ்ட்பின்னை வச்சா என்ன பிரச்சனைனா, எங்கட சனம் கொண்டு வந்து தரம் பிரித்து வைப்பின மூன்று டஸ்ட்பின். நான் கழிவு உக்கக்கூடிய கழிவு பச்சைக்க போடுங்கோ, கண்ணாடி கழிவு சிவப்புக்கு போடுங்கோ, மஞ்சள் இந்த மாதிரி போடுங்கோன்னு சொல்லி மூன்று டஸ்ட்பின்னை வைப்பின. அநேகமான இடங்கள் அது இருக்கும். எங்கட சனம் என்ன செய்யுமெண்டா, சாப்பிட்றதையும் கொண்டு அதுக்குள்ளே போடும், லஞ்சீட்டை கொண்டு போய் போடும், பிள்ளைகளுக்கு மாத்திர டயப்பர் ஐட்டங்கள், பம்பர்ஸ், அதே மாதிரி ம இந்த பெண்கள்கிட்ட மாத விலக்கு சம்மந்தமான எல்லா கழிவுகளையும் கொண்டு ஒண்டா போட்டு நார் அடிக்கும். ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தை வச்சா அந்த டஸ்ட்பின்னை ஏன் வச்சோம்ன்ற கட்டத்தில் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எங்களோட இடத்துக்கிட்ட ஒரு டஸ்ட்பினை பிடிச்சி கொளுத்தியே விட்டாங்க கடைக்காரர், இது கிடந்தும் பிரச்சனையுண்டு. அந்த டஸ்ட்பின் ஒழுங்கான முறையில் அகற்றப்படுறதும் இல்லை. ஏனென்று சொன்னால் பிரதேச சபையில் இருக்கிற ஒன்று ஆளணி பற்றாக்குறை, நேற்றும் அதுவும் கதைச்சவே, அடுத்தது வாகன பற்றாக்குறை. நான் இப்போ சொல்ல வாரது, இலங்கையினுடைய பலாங்கொட நகரம் என்று சொல்லி நாங்கள் அங்கே ஒரு விசிட்டுக்கு போயிருந்தோம். நாங்கள் அது அடிக்கடி இலங்கையின் மிகவும் சுத்தமான நகரம் என்று சொல்லி ஜனாதிபதி விருது பெற்ற ஒரு நகரம். அங்கே ஒரு public health inspector P H I Nimal என்று சொல்லப்படுற ஆள் நிறைய ஆட்களுக்கு கழிவகற்றல் சம்பந்தமான ட்ரைனிங் கொடுக்குறார். அங்கே ஒரு பெரிய பிளான்டே இருக்குது, இந்த கழிவுகளை எப்படி காசாக்குறேன்னு சொல்லி வச்சு ரன் பண்ணி கொண்டிருக்கணும். அங்கே கூட்டு பசலை தயாரிக்கணும், தேவையற்ற பொருட்களை எல்லாம் அகற்றி கூட்டு பசலை தயாரித்து அங்கே விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற லெவலில் இருக்குது. அவர் பல நாடுகளுக்கு சென்று வந்த ஒரு எக்ஸ்பர்ட். அவர் சொன்ன முறை என்னண்டா, எவர் பெஸ்ட், கழிவுகளை அகற்றுறதுக்கு டஸ்ட்பின்னை போல ஒரு கேவலமான மெத்தட் இல்லை. அப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன நிறுவன் எவ்வளோ விஷயம் இருக்குது, என்ன பேக்கதை வந்து பரவாயில்லை, அப்போ எவ்வளோ டஸ்ட்பின் எல்லாம் எல்லாரும் கொள்வனவு செய்துட்டு கொள்வனவு செய்தால் கொண்டே வையுங்க, பிரச்சனை இல்லை. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, டஸ்ட்பின் அல்லது ஒரு இடத்தை கொண்டு வந்து குப்பைகளை வைக்கிறது நாங்கள் அந்த இடத்தை மேக்சிமம் நார் அடிக்கிற ஒரு செயல். உதாரணமாக பார்ப்போம், ஒரு இடத்தை குப்பையை வைக்க சொல்லி நாங்கள் சொல்கிறோம், டெங்கு வரப்போகுது, ஓகே உக்க முடியாத கழிவுகளை கொண்டு வந்து வைக்கும் வைக்க சொல்லி சொல்கிறோம். சொன்னால் அந்த கழிவை எடுக்க வராட்டில் மூன்று நாளைக்கு வராட்டில் நுழம்புக்கு நாங்கள் ரூம் போட்டு கொடுத்த மாதிரி சும்மா இருக்கிற நுழம்புக்கு அந்த நேரத்தை மழை பெய்து விட்டுதண்டா என்ன நடக்கும், அந்த லாத்துக்குள்ளேயும் தண்ணி நின்று நுழம்பு நல்லா பெருக போகுது. மற்றது அந்த இடத்த கழிவுகளை கொண்டு போய் வச்சோன்னே எல்லாரும் கொண்டு வந்து போட்டோன்னே அந்த பியர் டின்னுகளை பொறுக்கி விற்கிற ஊரில் இருக்கிற சில அப்புமார் வருவினம், அவை எல்லாத்தையும் கிண்டி கிளறி அதுக்குள்ளே ஏதாவது கிடக்கான்னு சொல்லி நான் சொன்னேன், எங்களுக்கு தான் கழிவு, அவர்களுக்கு அது கழிவு இல்லை, அவைக்கு தேவையான பொருள் ஏதாவது பியர் டின்னு அந்த இதுன்னு சொல்லி கிண்டி அந்த இடம் நார் அடிபடும் எடுக்காட்டில் நான் சொல்கிறது. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ கணக்கு கதைக்கிற என்ன என்று நான் வடிவாக சொல்லுறேன். முதலாவது இந்த விஷயம் எங்கே இருந்து ஆரம்பிக்கணுமெண்டா, ஒரு பழக்கம் இருபத்தொரு நாள் நான் தொடர்ந்து செய்துட்டேன்டா, இருபத்தொரு நாள் நான் சும்மா அப்படி குட்டுறேன், இருபத்தி ரெண்டாம் நாள் எனக்கு குட்டாட்டி ஏதோ செய்யும் குட்டுவேன். அதை சொல்கிறது பிஹேவியர். தொடர்ந்து கஸ்டம்ஸாக இருக்கிறது பிஹேவியராக வருது. வழக்கத்தில் இருக்கிற ஒரு ந நடைமுறை. ஒவ்வொரு நாளும் கோவப்படுறேன், திடீரென அது எனக்கு கோவப்படுறதே ஒரு பிஹேவியராக வந்துடும். அதே மாதிரி இது பிஹேவியரோட சம்மந்தப்பட்ட விஷயம். எங்களுக்கு பிஹேவியர் வந்துடுது. என்னத்தை தான் நீங்கள் டஸ்ட்பின்னை வைங்க, வெளியெல்லாம் கொண்டு எறியும் எங்கிட்ட சார் நான் சோடா குடிச்சு போட்டு என்னட்டு ஏதாவது குடிச்சு போட்டு அதை உடைச்சி போட்டு போடும், அதுலேயே அது அவைக்கு ஒரு கெத்து மாதிரி. ப்ரீ ஸ்கூலில் இருந்து முன்பள்ளிகளில் இருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டிய செயல்முறை எங்களுக்கு இப்போ அது இல்லை பிரச்சனை. அது நாங்கள் ஒரு வகையாக எங்கள் சார்ந்த உத்தியோகத்தர்கள் அதே மாதிரி ஒவ்வொரு ஆக்களுமே அது பாடசாலையிலேருந்து கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்குது. அது இல்லை பிரச்சனை. இந்த க்ளீன் ஸ்ரீலங்கா நடைமுறையில் வர வேணுமெண்டா எனக்கு தெரிஞ்சு அவர் நிமல் அவர்கள் பெஸ்ட். அவர் இலங்கையிலே அப்படி ஒரு எக்ஸ்பர்ட். ஆனால் அவற்றை அவர் எங்களுக்கு சொல்லி தந்தது என்னென்னு சொன்னால், வீடு வீடாக போய் கலெக்ட் பண்ணணும் குப்பையை. அப்போ நீங்கள் கேட்கலாம், வீடு வீடாக கலெக்ட் பண்ணுறேன்னா எப்படி? அதுக்கு முதலாவது என்ன செய்ய வேணுமெண்டா, கொண்டு வாங்கோன்னு சொல்லி போட்டு ஏரியான்ற மெப்பை எடுக்க வேணும். சரி வாங்கோ எல்லாம் செய்வோம்னு சொல்லி போட்டு முதலாவதாக ஏரியான்ற மெப்பை எடுத்து என்ன செய்ய வேணுமெண்டா,
ரூட் மேப் போட வேணும். அந்த பிரதேச மக்களை கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க இங்கே எல்லாரும் வாங்க, அந்த சந்தையிலேருந்து வாங்க, இந்த வாசாலக்காரர் எல்லாரும் வாங்க, சரி நாங்கள் ஒரு டிராக்டர் ஒன்றை உங்களோட பிரதேசத்துக்கு விடுறோம். விட்டால் இந்தந்த கிழமை இந்தந்த நாள் காலமேல இத்தனை மணிக்கு ருட்டீனாக வரும். அது என்னதான் தவம் கிடந்து உருண்டோ பிரண்டோ கட்டாயம் டிராக்டர் போயே தீரணும். அந்த நேரம் போக வேணுமென்று சொல்லிட்டு கழிவுகளில் உக்க முடியாத கழிவுகளை மாத்திரம் என்ன செய்ய வேணுமெண்டா பேக்கில் கட்டி வைக்கணும். இப்போ இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. எல்லாற்ற வீட்டையும் முறை பேக் இல்லை. அந்த பேக்ஸை அந்தந்த உள்ளூராட்சி மன்றங்கள் ஒவ்வொரு ஒரு வீடாக விநியோகிக்கணும். அதுக்கு பிறகு இந்த விழிப்புணர்வை ஆரம்பிக்கணும். அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுக்கலாம் படிவா பேக். அந்த பேக்கில் அவர்கள் உக்க முடியாத கழிவுகளை கட்டி வைக்கணும். ஏன்னு சொன்னால் குப்பி ஏற்றுற குப்பி ஏற்றுறன்னு சொல்லி அவனவன் வாழையம் வெட்டி போட்டு அதுக்கெல்லாம் கொண்டு வரான். இந்த வீட்டில இருந்து சொன்னால் நம்ம மாட்டீங்க, நான் ஒரு கழிவுமே கொண்டு போகிறே இல்லை. கண்ணாடி பொருட்கள் ஏதாவது பர்ஃப்யூம் அப்படியான விஷயத்தை தவிர மிச்சம் எங்கட காணிக்கிலே நாங்கள் எல்லாம் செய்திடுவோம். ஓலையல் பொச்சு மட்டையல் அதெல்லாம் வெட்டி தாட்டுடுவோம். வாழை இடம் இருக்குது. இடம் இல்லாதவன் ஓகே, அது ஏதாவது ஒரு முறைக்கு வருவோம். அடுத்ததாக இப்போ நகர்ப்புறத்தில் அது ஒரு பிரச்சனை. உக்க முடியாத கழிவுகளை பேக் பேக்காக கட்டிட்டு அந்த டிராக்டருக்கு கட்டாயம் ஒரு பெல் சிஸ்டம் வேணும். இந்த பெல் சிஸ்டம் எங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, இந்த ஆட்டோவில் பான் விற்கிறவனுக்கு தெரியுது. அவன் அப்படியே பாடி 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 கொண்டு வந்து வீட்டில் இருந்தான். எங்கட சனம் அந்த நேரத்துக்கு அலர்ட் ஆகி போகுதா இல்லையா? அதே மாதிரி ஒரு யுனிக்கான மியூசிக்கை க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்குரிய சின்ன ஒரு ஸ்பீக்கர் ஒன்று இருக்குது இல்லை டிராக்டரில் பூட்டக்கூடிய மாதிரி, அதை செய்துட்டு இந்தந்த நாளுக்கு இந்தந்த மாதிரி ஏரியாவுக்கு டிராக்டர் வரும், அது கட்டாயம் போய் ஆகணும், ஒரு நாள் போகாட்டி ஏரியா நாறிடும் என்ற மெத்தட் தான் உள்ளதுக்கு பெஸ்ட். சும்மா சந்தி சந்தியாக டஸ்ட்பின்னை வச்சு எங்கட சனம் மாற போகிறது இல்லை. எங்கட சனம் கொண்டு வந்து வெளியில தான் போடும். இது வந்து ஸ்ட்ரிக்டான ஆர்டராக வந்துட்டு அதுக்கு பிறகு சிங்கப்பூர் இவ்வளவு நீட்டாக இருக்கின்ற காரணம் சட்டம், தண்டனைகள் சட்ட கோவையில் அல்லது தொல்லைகள் சட்டத்தில் நிறைய சட்டங்கள் இருக்குது. குப்பைகள் கொட்டுற நுழம்பு தடை சட்டம் என்றால் அதுக்கு இரு நோட்டீஸ்கள் கொடுக்கணும். பிறகு விரும்பினா இன்னும் ஒரு நோட்டீஸ், அதுக்கு இடையில நுழம்பெல்லாம் பறந்துடும். வேறு வேறு சட்டங்கள் இருக்குது. சின்ன பையன் ஒருக்கா கோர்ட்ஸுக்கு இழுத்து போட்டு விடணும். இதுதான் நடைமுறை. இது வந்து வீடு வீடாக கட்டாயம் பெல் கலெக்டிங் மெத்தட் வந்து எப்போ பெஸ்ட் எனக்கு தெரிஞ்சு. ஏனண்டா சந்திக்கு சந்தி டஸ்ட்பின் வைக்கிறதால அந்த டஸ்ட்பின் வைக்கிற இடத்தின் இருக்கிற அரச நிறுவனமோ தனியார் நிறுவனமோ அல்லது தனியார்ட்ட காணியோ அல்லது என்னென்ன விஷயமோ நார போகிறதான் உண்மை. எங்கட சனம் கொண்டு போய் கொட்டாது. ஏனண்டா எங்கட சனத்துக்கு பிஹேவியரில் சேஞ்ச் இல்லை. எங்கட சனம் வேணுமென்று கொண்டு போய் பம்பர்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் அதுக்கெல்லாம் தான் போட போகுது. தனித்தனியே என்னென்ன மாதிரி நாங்கள் கழிவுகள் எடுக்க போகிறோம்னு சொல்ல வேணும். அது தவிர எனக்கு தெரிஞ்சு யாழ்ப்பாணத்தில் என்னென்ன மாதிரி அநேகமான ஒரு சிலது நல்லது நடக்குது. கழிவுகளை தரம் பிரித்து எடுக்கிறீர்கள், ஓகே, எடுத்து போட்டு என்ன செய்கிறீர்கள்? எல்லாத்தையும் கொண்டு போய் ஒன்றா தானே ஏற்றி கொண்டு போகிறீங்க. ஏற்றுற சனமே யோசிக்குமோ என்ன எங்கள்கிட்ட பிரித்து பிரித்து எடுத்து போட்டு ஒரு போல இவங்களையும் கொண்டு விற்க போகிறாங்களோ எங்கேயுமே தான் யோசிக்குது. அதால் கொண்டு போயும் தரம் பிரித்து அதுக்குரிய பிளான்ட்டுகள் இருக்குது. முந்தி பிலிசர திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம் என்று வந்து ஊறிப்பட்ட டம்பிங் கிரவுண்டுகள் இருக்குது. டம்பிங் கிரவுண்ட் இல்லாத இடங்கள் கூட இருக்குது. அப்படியான இடத்தையும் வேலை செய்திருக்கிறோம். அந்த டம்பிங் கிரவுண்டுன்றது குப்பைகள் கொட்டுவதற்குரிய இடம். அது வந்து எப்படியான இடம் என்று இருக்குது. அது குடிமனைகள்ல இருந்து எவ்வளோ தூரம், நீர்நிலைகள்ல இருந்து எவ்வளோ தூரம் என்று ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களும் கௌரவ உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் உங்களோட இடத்துக்குன்னு சொல்லி ஒவ்வொரு டம்பிங் கிரவுண்டை
கிரியேட் பண்ண வேணும். அதே மாதிரி சுடலைகள் என்றால் அது உருவாக்குறதுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. பெரியல் கிரவுண்ட் ஆர்டினன்ஸ் அந்த மாதிரி டம்பிங் கிரவுண்ட் உருவாக்குறதுக்குன்னு சொல்லி பிஹெச்ஐ இந்த சஜஷனோடு அந்த இடத்த டம்பிங் கிரவுண்டுகளை உருவாக்கிட்டு அந்த இடத்துல கொண்டு போய் அந்த பிளான்ட் அந்த குப்பைகளை ட்ரீட் பண்ணி காசாக்கி விற்கலாம் வடிவாக. அந்த சபைக்கு நல்ல வருமானம் பார மாதிரி நிமலவர்கள் அங்கே பலாங்கொடையில் செய்து கொண்டிருந்தவர்கள் இப்போ என்ன மாதிரி என்று தெரியல. உண்மையை சொன்னால் கவலையான விஷயம், அங்கே வடக்கு மாகாணத்துக்கு வெளியில் போனால் உண்மையாக அந்த இடங்கள் நீட்டாக இருக்கிறதுன்றது உண்மைதான். அது தவிர நாங்கள் இயற்கையான வளங்கள் ஒன்றும் வெட்ட தேவையில்லை. சும்மா டெங்கு டெங்குன்னு சொல்லி நாங்கள் என்ன செய்கிறோம்னா இந்த பத்தையல் அதுகள் எல்லாத்தையும் வெட்டி முயல்கள் அதுகள் இதுகள் ஒன்றும் வாழ்விடங்கள் இல்லை. உண்மையாக டெங்கு பெருகக்கூடிய இடங்கள் இருண்ட பின்னணியுடைய சிறிய நீர்த்தேக்கங்கள். அதுக்கு பத்தையை வெட்டி ஒரு பிரியோசனம் இல்லை. பத்தையை வெட்டுறதால என்ன லாபம்னா பத்தையக்காங்க கொண்டே பியர் டின்னுகள் அப்படியான விஷயங்களை எறிவாங்க. அதுக்காக வெட்டுறதை தவிர அதை எறியாமல் பார்த்தா அந்த வாழிடங்கள் தேவை. இன்றைக்கு ஒரு இடமுமே இந்த லைவான ஃபென்ஸுகள் இல்லை, ஒரு மரமும் இல்லை, மழை ஒழுங்காக பெய்கிறது இல்லை. இந்த வருஷம் ஏதோ பெய்யுது. அப்போ அதுகளை வெட்டுறதை விட்டுட்டு இப்போ அங்கே அன்றாபுரத்துக்கு அங்கே அளவு அவங்க எங்கேயாவது வெட்டுப்பட்டுக்கிறாங்க, இந்த உயர என்னடா புல்லுகள் நிற்கும். அப்போ பிரச்சனை நாங்கள் பத்தையில வெட்டி புல்லுகளை வெட்டுறது இல்லை பிரச்சனை, கழிவகற்றலுக்கு என்ன மாதிரி யோசிக்க போகிறோம்ன்றதான் பிரச்சனை. இது தவிர இன்னொரு சிஸ்டம் இருக்குது. இதை க கட்டாயம் பாடசாலைகளில் சொல்லுங்க. கட்டாயம் ஒவ்வொரு பாடசாலையில் இருக்கிற ஆசிரியர்களும் இதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, இதை பாருங்க, ஏழுமானவர் இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. நீங்களும் தேவையான அடுத்து யூஸ் பண்ணலாம். ஃபோர் ஆர் சிஸ்டம் வந்து இருக்குது. இதை கட்டாயம் படிப்பிச்சு விட்டீங்களா கழிவு வாரதே உறைஞ்சிரும். கழிவுண்டா சொல்லிட்டேன், குறித்த நேரத்தில் குறித்த இடத்துல தேவையற்ற பொருட்கள். ஃபோர் ஆர் சிஸ்டம்ண்டா என்னென்னா நாலு ஆர், இங்கிலீஷில் இல்லை ஆர் ஆறு எழுத்து, அதாவது ஒவ்வொரு சொல்லுக்கும் உள்ள முதல் ஆறு எழுத்துக்கு அந்த முதல் எழுத்து தான் அந்த நாலு ஆர் சிஸ்டம். என்னென்னு சொல்கிறேன் ஃபோர் ஆர் சிஸ்டம். முதலாவது ரெடியூஸ் குறைக்கிறது, ரீயூஸ் திருப்ப பாவிக்கிறது, ரீசைக்கிள் திருப்ப மீள் சுழற்சிக்கு உட்படுத்துறது, ரிஃப்யூஸ் தவிர்க்கிறது. இப்போ ரெடியூஸ்ண்டா இப்போ நான் ஒரு கதைக்கு ஒரு ஃபுட் சிட்டிக்கு போகிறேன். ஒரு ஃபுட் சிட்டிக்கு போனால் எனக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சொப்பின் பேக் தருவாங்க. அந்த எல்லாத்தையும் கொண்டு வந்து என்ன செய்கிறது, எங்களை விட்டு சில பேர் என்ன வேணும் ஒரு சொப்பினுக்கு எல்லாத்தையும் போட்டு அடை வேணும். தேவையில்லாமல் எவ்வளோ கழிவுகள் உருவாதுன்னு பாருங்க. முந்தி ரப்பர் கூடைகள் அல்ல மர பேக்குகள் அல்லது மாட்டுத்தாள் பேக்கெல்லாம் இருந்தது. மாட்டுத்தாள் பேக்கு கொண்டு போய் அப்பப்போ மீன் வாண்டுவார், அல்லது ஒரு கூடைக்குள்ளே கொண்டு போனால் அதுக்குள்ளே எல்லா சாமானும் வந்து இல்லை பென் பேக்குன்னு ஒன்று வச்சுருப்போம், அதுக்கெல்லாம் கொண்டு போய் சீனியோ மாவோ என்னவோ வேண்டி கொண்டு வரது, எல்லாத்தையும் வேண்டி கொண்டு தேயிலையோ இன்னும் வேண்டி கொண்டு வந்துட்டு அந்த பேக்கோட கொண்டு வந்து சின்ன ச ஒரு சின்ன சொப்பின் தான் வரும். அதுவும் வந்து சரேகை சுற்றி கொடுக்குறது, சீனி என்றால் சரேகான்னு சுற்றி கொடுக்குறது. அப்போ வீட்டில் வர கழிவுகள் குறைஞ்சிரு. தயவு செய்து உங்களோட இந்த பிரதேசத்தில் இருக்கிற வணிக நிறுவனங்கள், முக்கியமாக ஃபுட் சிட்டிஸ், நீங்கள் உங்களோட இடத்துல இருந்து ஜெனரேட் ஆகிற கழிவுகளை தயவு செய்து குறையுங்க. உங்களோட வாடிக்கையாளர்களுக்கு பக்கத்தை விட்டு சொல்லுங்க, இந்த குப்பையும் கொண்டு போய் என்ன செய்ய போறீர்கள், நீங்களே கேட்குறீங்களே என்ன என்னொரு பேக் தரவா என்ன கேட்குறீங்களா, ஒன்றும் இல்லாட்டி பரவாயில்லை, கட்டாயம் கடைக்கு போக ஒரு பேக்கோட போங்க. அப்போ இந்த விஷயம் உண்டு.
ரிடியூஸ் எப்படி குறைக்கலாம். அடுத்தது ரீயூஸ். ஒரு பேக் கொண்டு வேண்டி கொண்டு வந்துட்டோம், அந்த பேக்கை கொண்டு போகிறதுல என்ன பக்கம் திருப்ப பாவியுங்கோ, அதுக்குள்ளே கொண்டு போய் மீனை வேண்டி கொண்டு வாங்க, அதுக்குள்ளே கொண்டு போய் ஏதோ மரக்கறியை வேண்டி கொண்டு வாங்க. அந்த இடத்த இன்னொரு ஷாப்பிங் பேக்கை புதுசாக எடுக்க ட்ரை பண்ணாதீங்க. இது ஒன்று. அடுத்தது ஏழு மாணவரை இந்த தண்ணி போத்தில்கள் அது எழுதுகள் வந்தால் அதை ஏதாவது கலெக்ட் பண்ணி ரீயூஸ் பண்ணக்கூடிய வழியெல்லாம் பார்க்க வேணும். பியர் டின்னுகள் அதுகள் அது ஒரு பிஸ்னஸாக சில பேர் செய்யலாம். ஊரில் உள்ள வயது போனாக்கள் ஒரு க அந்த அதை எடுத்து நலிச்சு போட்டு எனக்கு நிறுத்து கொடுக்கணும். அப்படியான விஷயங்கள் வரும். அடுத்த சிலது ரீசைக்கிள் பண்ணலாம். நான் சொல்கிறது இந்த தகரங்கள், செப்பு கம்பிகள், அதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் ரீசைக்கிள் பண்ணலாம். குப்பைகளை கூட நாங்கள் ரீசைக்கிள் பண்ணலாம். அடுத்து ரிஃப்யூஸ், அது ரிஃப்யூஸும் ரிடியூஸும் கிட்டத்தட்ட ஒன்று மாதிரி. சிலதை தவிர்த்து விடுறது. ஒரு இடத்த போயிருக்க கேட்கணும், என்ன விஷயம் வேணுமா, இல்லை வேண்டாம் நான் பேக் கொண்டு வந்தேன், இல்லை வேண்டாம் நீங்கள் பேப்பரில் சுற்றி தாங்க. இப்படியான விஷயங்களெல்லாம் கழிவுகளை குறைக்கணுமே தவிர நாலு ஆர் சிஸ்டம் ஒவ்வொரு பிள்ளைக்கும் சொல்லிக் கொடுங்க. கட்டாயம் அடுத்த ச சந்ததியில் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் இப்போ இல்லாட்டியும் இந்த ஆட்சி காலத்தில் இல்லாட்டியும் இன்னொரு சந்ததி நல்லா இருக்கும். அவ்வளோதான் விஷயம். நாங்கள் வந்து உடனே எல்லாம் நடக்க முடியும் யோசிக்கக்கூடாது. இப்போ ஒரு உம்மளாலும் குப்பையாக கிடந்த யாழ்ப்பாணத்தை இந்த ஒரு மீட்டிங்கை போட்டு அடிபட்டு அடுத்த கிழமை வராது. ஆனால் ஒன்று நடக்கும். அந்த கூட்டத்தில் நடந்த அடிபாட்டால் ஒரு ஈகோ ஒன்று கிரியேட் ஆகிருக்குது. அதால் கட்டாயம் ஒவ்வொரு சபையும் ஏதோ ஒரு வேலையை செய்யத்தான் போகுது. அந்த விதத்தில் அந்த கௌரவ உறுப்பினர்கள் சண்டை பிடிச்சதுக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னு சொன்னால் ஏதோ ஒரு விஷயம் நடக்கத்தான் போகுது கட்டாயம். இந்த மாதிரி தான் செய்ய வேணுமே தவிர குப்பையை மூடி கொண்டு போக வேணும் கட்டாயம். கொண்டு போயிருக்க கம்பேக்டர் இருக்குது, குட்டு, அதாவது குப்பைகளை அப்படியே குத்தி அமர்த்தி ஏற்றுற அந்த க கழிவு இயந்திரங்கள் இருக்குது. அந்த இயந்திரங்களினூடாக எடுத்து அமர்த்தி ஏற்றி கொண்டு போய் அந்த கழிவை எடுத்து ட்ரீட் பண்ணி அதில் இருக்குது அந்த குப்பைகளை பரிகரிப்பு செய்து கூட்டு பசலையே தயாரிக்கலாம். எத்தனை இடங்களில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை திருப்ப இதண்டுங்க, அந்த பசலையை மார்க்கெட்டிங் பண்ணுங்க. தேவையான எங்களை மாதிரியான யூடியூபர்ஸை கூப்பிடுங்க. நாங்கள் வந்து அந்த பசலை தான் நல்லமென்று சொல்லி நாங்கள் மார்க்கெட்டிங்கை செய்ததில்லை. இப்படி தான் செய்யலாமே தவிர இந்த பிரச்சனை கட்டாயம் ஒரு அட்டென்ஷனாக எடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனை. ஏன்னு சொன்னால் இதால் நெடுக பிரச்சனை. இந்த டெங்கு டெங்கு டெங்குன்னு ஒரே இந்த மோளம் அடித்த மாதிரி டொங் டொங்குன்னு கத்தி கொண்டு திரியிறது இந்த அடிப்படையே இந்த குப்பை அகற்றல் தானே. உள்ளூராட்சி மன்றங்கள் அதுக்கு பொறுப்பு, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. உள்ளூராட்சி மன்றங்களை ஆளணி இல்லை என்றதை தவிர விழிப்புணர்வுகளால் நாங்கள் கொண்டு போவோம். நான் தயாராக இருக்கிறேன் வாலண்டியராக வாரக்கு. எந்த இடத்தை என்ன மாதிரி மேப் கிரியேட் பண்ணணுமோ சொல்லுங்க, நான் சவாலாக செய்து காட்டுறேன். ஒரு இடம் என்னோட நீங்கள் தேவையாண்டா தரலாம், நான் செய்து காட்டுறேன். ஏற்கனவே செய்திருக்கிறேன், அந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். முதலாவது அந்த ஏரியாண்ட ரூட் மேப் வேணும். இவ்வளோதான் விஷயம் இந்த காணொலின்ற. அந்த மேப்பின்படி ஒவ்வொரு ரூட்டுக்குள்ளேயும் என்னென்ன திகதிகளில் வாகனம் போக போகுது, போதிய அளவு டிராக்டர்களை சபையில் இருக்கிற நிதியில் கொள்வனம் செய்கிறது கட்டாயம் முக்கியம். அட்டவாசி பிரச்சனை இந்த டிராக்டர் இல்லாததான். போதிய அளவு ஆளணியை உள்வாங்கிறது, இப்படியான பேக்ஸை வீடு வீடாக விநியோகிக்கிறது, பெல்ல சிஸ்டத்தை பழக்கப்படுத்துறது மக்களுக்கு. ஒரு நாள் போனோன்னே பெல் அடித்த உடனே சனம் பெறாது. நீங்கள் யோசிப்பீங்க, டவுன் பக்கம் வேண்டாம் மக்கள் வேலைக்கு போடுவார்கள். சரி, பின்னேரம் விடுங்க டெக்டரை, வேலையால் வந்தால் பிறகு விடுங்க. ஆட்டோக்காரனுக்கு தெரிஞ்ச மார்க்கெட்டிங் எங்களுக்கு தெரியலையே, ஆட்டோ ஆட்டோவில் பனிஷ் விற்கிறவனுக்கு தெரிஞ்ச பேக்கரி ஓனருக்கு தெரிஞ்ச மார்க்கெட்டிங் எங்களுக்கு தெரியலையே. அதால தான் இவ்வளோ பிரச்சனை. இரவு கெடுங்க, தேவையண்டா தேவையண்டா இந்த கழிவுகள், பிசுங்கானங்கள், போத்தில்களை ரீசைக்கிள் பண்ணி காசாக்குங்க. சபைக்கு அந்த எல்லாத்துக்குமே வருமானம் தானே. இது ஆரம்பத்தில் இந்த சிஸ்டத்தை கிரியேட் பண்ணுறது மட்டும்தான் கஷ்டம். மிக்க சுகம் இது, பிறகு நடைமுறைப்படுத்திட்டா சுகம். இதைத்தான் நிமல் அண்ணா பலாங்கொடையில் செய்கிறேன் செய்தவர் செய்த அவ்வளவு சக்ஸஸ். ஜனாதிபதி விருது கூட கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்து கௌரவிச்சது அவரை. எனக்கு வடிவாக தெரியும், நான் அந்த இடத்த ட்ரைனிங்குக்கு போயிருந்தேன் நான். எனவே இந்த காணொலியின் சாராம்சம் இதான். குப்பை பிரச்சனை இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் கட்டாயம் அட்டென்ஷன் எடுத்து செய்ய வேண்டும். இந்த அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த ஆட்சியில் இந்த பிரச்சனை தீர்த்து முடிச்சிடணும். ஏன்னு சொன்னால் நெட்டுக்கு இந்த குப்பை தான் பிரச்சனை எங்கள் நாட்டில் உள்ள நோய்கள் அதுகள் இதுகள் என்று எல்லாமே பிரச்சனை இந்த குப்பை. குப்பை பிரச்சனைக்கு அங்கே கணக்கு நிதி ஒன்றும் செலவழிக்க தேவையில்லை. ஆரம்பமாக ஒரு டிராக்டர் ஒன்று தான், அதில் ஒரு பெரிய பட்ஜெட்டில் இருக்கிற விஷயம். அடுத்து ட்ரீட்மெண்ட் பிளான்ட், அந்த குப்பையை கொண்டு போய் எங்கே டம்பிங் கிரவுண்ட் எங்கே கொட்ட போகிறோம். சரி, புரிச்சு எடுக்கிறோம்ட்டா அதை பிறகு கொண்டு போய் எல்லாத்தையும் சேர்த்து ஏற்றி கொண்டு போகிறதுல என்ன பிரயோசனம் இருக்குது? அப்புறம் அதை கொட்டி அங்கே வேலை செய்கிற லேபர்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு இன்னொரு இடத்த விற்று குப்பை குறைய போகிறையில இடம் தான் மாறுது என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் எங்களுடைய தேவை அது இல்லை, குப்பையே இல்லாமல் போகணும். பிறகு அது குப்பைன்றது இல்லாமல் போகணும். கழிவை அகற்றி என்னோட நல்ல பொருளாக மாற்ற வேணும். அதான் சொல்லிவிடும் தானே, கழிவுன்றது எங்களுக்கு தான் கழிவு, இன்னொரு ஆளுக்கு அது கழிவு இல்லை. இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து. நேற்றைய தினம் அந்த டிசிசி மீட்டிங்கில் நடந்த விஷயத்தை பார்த்தோன்னே நான் யோசிச்சேன். நான் ஓகே கதைக்கினும், ஆனால் அடிப்படையில் இப்படி தான் இதை கொண்டு வரணுமென்று என்னுடைய சஜஷன். இது சரியோ பிள்ளையோ தெரியாது, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒவ்வொரு ஆளும் உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லுங்கோ. நீங்கள் சொல்கிற மாதிரி டஸ்ட்பின்னை வச்சுட்டு அதில் இதண்டால் அந்த டஸ்ட்பின் மூடியில் வந்து காகம் எச்சம் போட்டு எடுக்கிறவனும் மனுஷன் தானே. அவன் என்ன மூக்குக்கு என்ன சீல துணி அடைஞ்சு கொண்டு வந்தா அதை எடுக்கிறது? எவ பெஸ்ட்டான மெத்தட், உங்களோட உங்களோட கழிவை நீங்கள் உங்களோட வீட்டில் கட்டி வச்சிருக்க வேணும். அதுக்குரிய பேக்ஸை உள்ளூராட்சி மன்றங்கள் தேவையண்டா ஏதாவது ஒரு சபை இனோவேட்டிவாக செய்யுங்கோ. நான் அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணி தரலாம், மற்ற எல்லாரையும் செய்ய பண்ணி விடுவோம். எங்களுக்கு தெரிஞ்ச முழு யூடியூபருக்கு நான் சொல்கிறேன். அதை தவிர ஏன் இதை பற்றி கூடின இதாண்டா, இதால் சீரழிஞ்சாக்கள் நாங்கள் தான் கூட வீடு வாசலையும் விட்டுட்டு புகை அடிக்கிறது, அங்கே போகிறது இங்கே போகிறது, டெங்கு பார்க்குறதுண்டு ஒரு கேஸ் வந்தால் முப்பது வீடுகள் பார்க்க வேணும், இப்படி பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இது ஒரு கட்டாயம் செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த கொதிநிலையில் நேற்று இது ஒரு பெரிய ஹொட் இஷ்யூ ஆகிடுது, குப்பை குப்பை குப்பைன்ற ஒரே சண்டை. இதுக்குள்ளே இந்த விஷயத்தை டெக்னிக்காக செய்ய பண்ணிடணும். நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்கம் இதை செய்து முடிக்குமென்று நம்புகிறேன்.
எங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும், தொழில்நுட்பவியல் சார்ந்த ஒத்துழைப்பு, அதேமாதிரி மார்க்கெட்டிங் சார்ந்த ஒத்துழைப்பு. மக்களை உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் சொல்லுங்கள். இது எப்படி வேறு என்ன விதமாக இனோவேட்டிவாக செய்யலாம்.
பாடசாலைகள், முன்பள்ளிகள், சனசமூக நிலையங்கள், கோயிலில் இருந்து ஆரம்பிங்க. ஐயா மாதிரி இதை பற்றி கதைங்க, கோம்பி ஏன்டா அப்படி போடுற, வெட்டி போட்டு போடு, பிளந்து போட்டு போடுன்னு கதைங்க, வெட்டி தாளண்டு கதைங்க. சரி, கோயிலுக்கு வந்த இந்த பட்டு துண்டுகள் மிச்சம் போத்தில்கள் எல்லாத்தையும் பேக்கில் வரைக்கும் கட்டு, இந்த டிராக்டர் வருவாங்க கொண்டு வைங்கன்னு சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் இதுக்கு டிராக்டருடைய ஷெடியூல் முக்கியம், கட்டாயம் ஷெடியூல் முக்கியம். சொன்ன டேட்டுக்கு எந்த டிராக்டரும் தொண்ணூறு விதமான டிராக்டர்கள் வாரையில் ஒவ்வொரு நாளும் வந்தாலே நல்லம். இதில் பெரிய செலவு ஒன்றும் இல்லை. இது நகர்ப்புறத்துக்கு, இதுவே கிராமத்துக்கு கொஞ்சம் அஞ்சு நாளைக்கு ஒருக்கா விடுறது. ஏன்னாண்டா அவங்க வீட்டிலேயே வெட்டி தாட்டுருவாங்க. பெரிய அளவு நிலப்பரப்பு இருக்குது. இப்போ நான் இருக்கிற பிரதேசத்தில் நான் போயிட்டு தென்னோலைக்கு பிரதேச சபை கோல் அடிச்சு நிற்க மாட்டேன். நான் வெட்டி போட்டு தாட்டுட்டு இல்லாட்டி கொளுத்தி போட்டு போய்க்கொண்டே இருப்பேன். இப்போ ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி சிந்திச்சு அந்த பிரதேச மக்களை எங்க கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கை வச்சு ரூட் மேப் ஒன்றை கிரியேட் பண்ணிவிட்டு அந்த மேப்பின் படி தான் டிராக்டர் ஓட வேணும். அந்த மேப் ஓடுற டிராக்டர் டிரைவர் டைம் இருக்கணும், மக்கள் ஒவ்வொரு ஆள் டைம் இருக்கணும். தேவையான ஒரு ஏ ஃபோர் சீட் தானே அடித்து போட்டு கொடுத்து விடுங்க, பெருசாக ஒன்றும் இல்லை. யாராவது ஒரு இனோவேட்டிவாக செய்யக்கூடிய கௌரவ தவிசாளர் அவர்கள் இருந்தால் நான் அதை வந்து காணொலியாக்குறதுக்கு தயாராக இருக்கிறேன். இது என்னுடைய ஒரு ஆதங்கம், இதில் வேறு எந்த ஒரு நோக்கமும் இல்லை. ஒரு ஒரு சண்டை ஒரு நல்ல ஒரு விதமாக முடிக்க வேணும் என்று சொல்லி யோசிச்சேன்னா, குப்பை குப்பைக்கு தான் தீர்வு. ஃபோர் ஆர் சிஸ்டத்தை பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுங்கோ, ரூட் மேப்பை விடுங்கோ. என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. டஸ்ட்பின்னை நான் வாழ்க்கையில் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். மீண்டும் இன்னொரு நல்ல காணொளியில் சந்திப்போம். சமூகத்துக்கு பிரியோசமான விஷயங்களை விதைச்சு கொண்டு போவோம். அதுக்கு தமிழ் எந்திரன் எந்த தடை வந்தாலும் பயப்பட மாட்டேன். நன்றி, வணக்கம்.